விஜய் எல்லாம் கட்சி ஆரம்பிக்கலன்னு இப்ப எவன் அழுதான்? இவருக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா? இவரெல்லாம் எவனாச்சும் நம்புவானா? முதல்ல படத்துல பண்றது ஒண்ணு, ஆனா மேடையில மட்டும் ஏறி பேசும்போது செய்யறது இன்னொன்னு. அவர் சொல்றதுக்கு செய்யறதுக்கு ஏதாச்சும் கொஞ்ச நாள் சம்பந்தம் இருக்கா? நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிட்டு ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டு மொத்தத்துல யாரோ ஒருத்தர் தூண்டி விட்டு இப்ப இந்த மாதிரி பேசுறாரு. ஏன்னா ரஜினியை வச்சு பண்ண பார்த்தாங்க, முடியல. விஜயை வச்சுதான் இதை இப்ப செய்ய பாக்குறாங்க. வரட்டும், ஏன் அவசரம்? இப்ப முதல்ல வரட்டும், அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்றாரு முதல்ல முடிவு பண்ணுவான். அவர் எவ்வளவு நாள் முதல்ல தாக்கு பிடிக்கிறாருன்னு பார்ப்போம். ஏன்னா இது வரைக்கும் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்துட்டான் மனுஷன். இப்பதான் களத்துக்கு இறங்கி வாராப்புல. இது வரைக்கும் தடுக்கிறதுக்கு பண்றதுக்கெல்லாம் ஆளுங்க இருந்தது, அதையெல்லாம் வந்து தட்டி விட்டு போயிடும். ஏன்னா அப்பப்பைக்கு பேசுவாரு, இனிமே எப்பயுமே பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அவர் பேசுறது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது. என்ன சொல்றாங்கன்னா, அவர் இதை மட்டும் ஏன் பேசுனாரு, அதாவது இப்ப இந்த போதை பொருளை மட்டும் ஏன் பேசுனாரு, நாட்டுல பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கு, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா பேசுறதுக்கு அவர் என்ன பிரசங்கம் பண்றாரா இல்ல சொற்பொழிவு பண்றாரா? நாள் கணக்குல பேசுறது. அந்த ஃபங்க்ஷன்ல அவங்களுக்கு என்ன பண்ணணுமா, அவர் பேசுனது எதுவும் தப்பாலாம் தெரியலப்பா. ரெண்டாவது, அந்த மாதிரி ஒரு ஆள் பேசுறது, நல்ல விஷயங்கள் பேசுறது நல்லது. இதுக்கு முன்னாடி அவர் நேரடியாக இந்த விஷயங்கள்லாம் பேசுனது கிடையாது. அதனால அவர் படத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தப்ப அதை பத்தி கவலையும் படலை. இப்ப அவர் நேரடியா எல்லாத்தையும் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறப்போ, செய்ய ஆரம்பிக்கிறப்போ, நல்லது பண்ணணும்னு நினைக்கிறப்போ அதை முழுசா விட்டுட்டு வாரேன்னு சொன்னாப்புல இல்ல. அதாவது அவருக்கு பணம் சம்பாதிக்க ரொம்ப ஈஸி சார். வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிச்சா போதும், அசால்ட்டா ஐநூறு கோடி ரூபா உள்ள வந்து விழுகும். ஒயிட்டு மணி, பிளாக் மணிலாம் கிடையாது, ஒயிட்டு மணியே ஒரு ஐநூறு கோடி ரூபா உள்ள வந்து விழுகும். அவர் நினைச்ச எந்த வழியில வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்படி வந்துதான் சம்பாதிக்கணும் அப்படின்ற அவசியம் அவருக்கு கிடையாது. இருந்தாலும் அவர் அரசியல உள்ள இறக்கி விடுறதுக்கு ஏ ஏகப்பட்ட பேர் ரெடியா இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள இறக்கி விட்டா ஏற்கனவே இருக்க ஓட்டு சதறும். ஏற்கனவே இருக்க ஓட்டெல்லாம் சதறாது சார், நல்லா தெரிஞ்சுங்க. அதாவது டிஎம்கேக்கு இருக்க ஓட்டு டிஎம்கேக்கு தான், ஏடிஎம்கேக்கு இருக்க ஓட்டு ஏடிஎம்கேக்கு தான். இவங்க ரெண்டு பேருமே குறைஞ்சது ஒரு ஐம்பது சதவீத ஓட்டை கையில வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். Minimum fifty percent. Balance இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் அங்கங்கே வச்சுக்கிறாங்க. இப்போ விசிகா ஒன்று வச்சிருக்கு, மதிமுக ஒன்று வச்சிருக்கு, நாத்தாக்கா ஒன்று வச்சிருக்கு. ஏகப்பட்ட பேர் ஆள் ஆளுக்கு அவங்க உங்களுக்கு தேவையானதை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுலேருந்து யாரும் எதையும் பிரிக்கலாம் முடியாது. இவன் ஆனா அதே நேரத்தில் அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஆள் யாரு, ஆள் ஆளுக்கு உள்ள இறங்கிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் உள்ள இறங்கிட்டார், இந்த பக்கம் அண்ணாமலை உள்ள இறங்கியிருக்காரு. இன்னும் நிறைய பேர் உள்ள இறங்குறாங்க. அடுத்தடுத்து அவங்கவுங்களோட அந்த ஜென்ரேஷன் அடுத்ததுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்ல.
அதை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல சரியான போட்டி போட ஒரு தலைவர் சொல்ல முடியாது, திடுதிடுப்புன்னு உள்ள வந்து நிக்கலாம். எல்லாரும் சொன்னாங்க இல்ல, நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ரஜினி வந்திருந்தா பெரிய ஆள் ஆயிருக்கலாம், கேப்டன் ஒருவேளை சீரா இருந்திருந்தா பெரிய ஆள் ஆயிருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒர்க் அவுட் ஆகாத ஒரு விஷயம் விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆனாலும் ஆகலாம். இதை ஏன் பேசல, அதை ஏன் பேசல, இப்படி ஏன் பேசல, அப்படி ஏன் பேசல, யாரையும் எதையும் நம்ம கேள்வி கேட்கவே முடியாது. அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் கேட்பாங்க, அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் பேசுவாங்க. அதை விட்டுவிட்டு அவனை வந்து நீ நினைக்கிற மாதிரி பேசுனா, அப்ப நீ நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி நீ எல்லாம் பேசுவியா? யார் நினைக்கிற மாதிரி யாரும் பேச முடியாதுங்க. அவங்கவுங்க கேட்பாங்க, கேட்கறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும். இன்னும் அவர் உள்ளுக்குள்ளேயே ஃபேஸ் பண்ண வேண்டியது ஏகப்பட்டது இருக்கு. ஏன்னா அரசியல் இது வரைக்கும் வெளியில இருந்து பேசினவர் இப்போ உள்ள இருந்து வெளியில இருந்து பார்த்தவர் இப்போ உள்ளுக்குள்ள இறங்கி முண்டி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவங்களெல்லாம் சமாளிச்சு முதல்ல அவர் ஸ்டடி ஆகிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்தோன்னே ஆட்சியை பிடிக்க போற மாதிரி அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஓரளவு அதாவது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல போட்டி போட்டு அவர் வந்து ஒரு மாநில கட்சி அப்படின்னு அங்கீகாரம் வாங்கினாலே அது பெரிய, அதுவே பெரிய சாதனை. முதல்ல அதை தெரிஞ்சுங்க. அந்த சீட்டை வாங்கி அந்த ஓட்டு பர்சன்டேஜ் வாங்கி உள்ள போய் ஆளுகளை உட்கார வச்சு அவங்க என்ன பேசுறாங்க இவங்க என்ன பேசுறாங்க, அது சாதாரணமாகவே ட்ராலு மீம்ஸ் எல்லாம் இவங்க ஏகப்பட்டது பார்ப்பாங்க. பட் அதெல்லாம் டீசென்ட் ட்ராலு டீசென்ட் மீம்ஸ். இதை தாண்டி இப்போ இவங்க வரப்போறது அத்தனையும் அசிங்க எவ்வளவு தூரம் இறங்கி இவங்களை வந்து அள்ளி வீசுவாங்கன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். இது அத்தனையும் விட்டு விட்டு இறங்கி உள்ள வரான்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்தோட வருவாப்புல, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், இப்ப அவர் பேசுனதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அப்படி பேசுனது உண்மையிலே அவரா பேசுனதா, அவரா எழுதுனதா, அவரா அதுல இன்வால்வ் ஆனாரா, இல்லை எவனாச்சும் ஒருத்தன் எழுதி கொடுத்து அதை இங்கே வந்து எமோஷனோட இந்த ஸ்கிரிப்டை பண்ற மாதிரி பண்ணிட்டு போயிட்டாரா, அதுதான் விஷயம். ஏன்னா ஒரு பிரஸ் மீட் வச்சா போதும் புட்டு வெளிப்பட்டு போயிடும். இவர் எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு, இல்ல எதுவுமே தெரியாம சும்மா எதையாச்சும் ஒன்றை வந்து செய்யலாம், இதை வேற ஏதாச்சும் ஒரு யாருக்காவது உதவி பண்றதுக்காக இவர் உள்ள வர்றாரா, அதெல்லாம் போக போக தான் தெரியும். ஜஸ்ட் ஒரு பிரஸ் மீட்ல காலி பண்ணிடுவாங்க. நீங்க ஒரே ஒரு பிரஸ் மீட், அந்த ஒரு பிரஸ் மீட்டுக்கு அதுக்கு அடுத்து அவர் என்னென்ன பண்ண போறாரு, கேள்விக்கு பதில், அந்த அவர் கேட்கிற எதிர் கேள்விகள், அந்த கேள்விக்கான உண்ட சரியான விட, மற்றவங்க விமர்சனத்துக்கு இவர் பண்ற எதிர் விமர்சனம் என்ன பண்றாரு, சாஃப்டா பண்றாரா இல்ல ஹாஷா இறங்கி உள்ள அடிக்கிறாரா, இவர் பேசுறது எல்லாரும் ஏத்துக்குவாங்களா, மக்களுக்கு நல்லது பேசுறது வேற, மக்களுக்கான அரசியல் பேசுறது வேற, இது ரெண்டுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. நல்லது பண்றவன் அரசியலுக்கு வர்றதெல்லாம் ரொம்ப அபூர்வம். ஏன்னா அதை அத்தோட விட்டு போயிடுவான். நான் எனக்கு என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன், இதுக்குள்ளெல்லாம் நான் வரலன்ட்டு. ஆனால் அரசியலில் இருந்துட்டு மக்களுக்கு நல்லது பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் பாதி பேர் உள்ள வராமல் உட்காந்துருக்காங்க. அதனால இவர் வர்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இறங்குனோடனே வந்து டப்பு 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 டப்புன்னு எடுத்து சுடக்கூடாது. முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும், அவர் ட்ரெயின் ஆகணும், சமாளிக்கக்கூட திறமை வரணும். அதுக்கப்புறம் தான் எல்லாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் வருவாரா தெரியாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் உள்ள போறதுக்கு ஒரு கணிசமான தொகையில உள்ள போறதுக்கு நல்லா பண்ணா, நல்லா செஞ்சா, இல்ல இந்த இவர் கமலஹாசன் மாதிரி இல்லை இன்னும் இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாலும் ஒன்றும் இல்லை, டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, ராமராஜன் கட்சி ஆரம்பிச்சாரு, கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த மாதிரி இவரும் ஒரு ஆளா போயிடுவாரோ. ஆனா ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுமா, விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இந்த சாதி மதம் அந்த இதையெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு ஒரு கிரேஸ் இருக்கு, ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு. அந்த கிரேஸை கடைசி வரையும் கண்டினியூ பண்ண முடியுமா முடியாதான்றதை அவர் தான் டிசைட் பண்ணணும். அவருக்கு பதிலாக நீங்க டிசைட் பண்ண முடியாது. ஒருவேளை மாத்தி இவங்க எதுவுமே வேணாண்டா, இவர் என்ன பண்றாரு, இவரோட திட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், இவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம், இவர் எப்படி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றாருன்னு பார்ப்போம், அவர் ஹேண்டில் பண்ற மெத்தட் எங்களுக்கு பிடிச்சிருந்தா அது யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ ஒண்ணு இல்லை, ஐயா மோடி பிரதமர் ஆகக்கூடாது எவ்வளவோ பேர் நினைச்சாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் வேணான்ட்டாங்க இந்தியாவில் இருக்காங்க. அவர் தானே பிரதமர். அதே மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடக்கலாம். ஆனா அந்த நடக்கிறதுக்கு கொஞ்சம் அந்த ஆளை நடைய பழக விடுங்க. தத்தி புத்தி இப்பதான் எந்திரிச்சு நின்றுருக்காப்புல. எவ்வளவோ பேர் வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு பேசாம கடைசி வரையும் வராமலே போயிட்டாங்க. இவர் உள்ள வந்திருக்காருல்ல, இவ்வளவு எதிர்ப்பு இருக்கிறப்ப இவ்வளவு தூரம் இருக்கிறப்ப உள்ள வந்திருக்காருல்ல, அந்த வந்ததுக்கு ஒரு மரியாதை கொடுத்து முதல்ல வாங்க சொல்லி கொடுங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுங்க என்ன பண்ண. ஏன்னா சுத்தி இருக்க அத்தனை பேர் நல்லவன் நம்பிதான் பல பேர் நாசமா போயிட்டான். அதே மாதிரி இவரும் நல்லவன் நம்புறாரு. எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள இருப்பாங்க, பாலிடிக்ஸ்னா என்னன்னு அவருக்கு புரிய வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஒருவேளை அந்த மனுஷன் ஒரு நல்ல தலைவரா வந்துட்டா வந்துட்டா வரலன்னா அதை பத்தி ஆட்சிப்படுத்துகிற பத்தோட பதினொன்று வந்துட்டா ஆயிரத்தில் ஒருத்தன், கரெக்டு தானே? அதனால வர்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அவ்வளவுதான்.